ஏன் சாமி இப்போ எனக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்டு போகிற டைம் ஆகிட்டுருக்குது.
வந்து காலையில் வந்து சுகாசுக்கு தக்காளி சாப்பாடு செஞ்சோம்ல,
ஆமாம்.
அதில் கொஞ்சம் மீதி இருக்குது, அதையும் போட்டு
ஆ அது யாராவதுனா வீட்டில் தானே இருக்குது, வச்சுரு. அப்புறம் நான் மதியானம் சாப்பிட வேணுமோ?
அது வர்றாங்குது கூட.
சரி சரி, நான் சீக்கிரம் கூட்டிகிட்டு போகிறேன். டைம் ஒம்பதுக்கு நெருங்கிட்டு இருக்குது.
அப்புறம் வெள்ளை சாப்பாடு கொஞ்சம்.
ம் போதும், கொஞ்சமாக போடு, சாப்பிடவே முடியாது.
ம்
வேணாம் வர வர ஏன்னா சாப்பிடவே முடியறதில்ல நல்லாவே.
அப்புறம் வந்து கீரை பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கிறேன்.
அது எப்போ பொறிச்சிட்டு வந்தது, நல்லா அருமையான கீரையாக இருந்தது. இப்போல்லாம் பாதி வேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
கீரை பருப்பு போட்டு கடைசல் இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். அது லாஸ்ட்ல நான் கொடுக்குற பாருங்க, தேவைப்படுறவங்க பாருங்க.
ஆமாங்க நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். அது வந்து வெறும் பருப்பு போட்டு க க கடைஞ்சி சாப்பிட்றத விட, வெறும் கீரை போட்டு கடைஞ்சி சாப்பிட்றத விட, இது கொஞ்சம் பருப்பு போட்டு அதுக்குள்ள கீரை போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே அதைத்தான் சொல்கிறாங்க.
உருளைக்கிழங்கு கொஞ்சமாக தான் இருக்கிறதுனால அதையும் வச்சிட்டேன்.
அதை வச்சு குழந்தைக்கு அது எல்லாத்தையும் எனக்கே போட்டிருக்கிறேன். எனக்கு ஏதோ கொஞ்சோண்டு போட்டால் போதும், அவசரம் இப்போ எனக்கு வேறு.
இதுதான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கீரையும் பருப்பும் போட்டு கடைஞ்சிருக்கிற சாப்பாடு. இதுதான் எங்களுக்கு காலையில சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த ரெசிபி தெரியாதவங்க பாருங்க, ஆட் பண்ணுற லாஸ்ட்ல
ஆமாம், அந்த க என்ன பருப்பு போட்டு வேக வச்சு கொஞ்சம் நல்லா பருப்பு வெந்ததுக்கப்புறம் கீரையை நல்லா கழுவிட்டு உள்ளே போட்டுருங்க. ரக்கரியை ரக்கரியும் நாங்கள் எங்கள் கிராமப்புறத்தில் எடுத்துருக்குறியா?
எடுத்துட்டு நான் வீடியோ எடுத்துருக்கிறேன்.
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து இதுதான் ஸ்பெஷல் நம்ம வீட்டில்.
ம் சரி, சீக்கிரமாக ஆராதனா தங்கத்துக்கு ட்ரெஸ் பண்ணி விடு சாமி, நான் சாப்பிட்டு போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்,
எனக்கு டைம் ஆகிட்டுருக்குது. நான் நீ சாப்பிட்ட உடனே வண்டி எடுத்தேன்னா என்ன வேகத்தில் போகிறேன்னு தெரியறதில்ல. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு வேகமாக போயிட்டுருப்பேன். எல்லோரும் ரோட்டில் பார்க்குறவங்க கூட என்ன இப்படி போகிறீங்க? எங்கள் ஸ்கூல் சார் கூட பேசுவார், டீச்சர் எங்காச்சும் எல்லையில் என்ன வருதுன்னு பார்த்து வாங்க, முதல்ல உ நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலிக்கு நல்லதுன்னு நிறைய தடவை அட்வைஸ் பண்ணுவார்.
மெதுவாக போகணும்.
சரி வாங்க சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கீரை குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா தக்காளி ஒன்று வந்து பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து நல்லா வேகணும். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அலசி வச்சுருக்கிற கீரையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கீரை அதிகமாக இருக்கும்போது பருப்பு இன்னுமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கீரை குறைவாக இருக்குது, அதனால் நான் வந்து பருப்பு ஒரு அரை கால் டம்ளர் பக்கமாக போட்டிருக்கேன். ரொம்ப அதிகமாக பருப்பு இருந்தாலும் நல்லா இருக்காது. கீரை அதிகமாக இருந்தால் தான் வந்து பருப்பு கீரை கடைசல் வந்து நல்லாயிருக்கும்.
ஸோ வந்து கீரை அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக பருப்பு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப கம்மியாகவே பருப்பு போடுங்க. இல்லைன்னா பருப்பு குழம்பு மாதிரி ஆயிரும், கீரை குழம்பு மாதிரி இருக்காது. ஸோ இதில் வந்து கால் டம்ளர் வந்து நான் பருப்பு நல்லா கழுவிட்டு போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இவ்வளோதான் கீரை இருக்குது. இந்த கீரைக்கு தான் நான் வந்து கால் டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். கீரை எப்போவுமே உங்களுக்கு கடைஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீரை வந்து ரொம்ப அதிகமாக போட்டாலுமே வந்து அது சுருங்கிரும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி தான் வரும். இப்போ இது இந்த கீரையே வந்து கடைஞ்சோம்னா ரெண்டே ரெண்டு கரண்டி தான் வரும். ரொம்ப சுருங்கி கொஞ்சமாக ஆயிரும். அதனால் பருப்பு ஒரு கால் டம்ளர் சேர்த்துருக்குறேன். ஒரு வேளைக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கழுவிட்டு பருப்பு வெந்ததுக்கப்புறம் பருப்புக்குள்ளே நம்ம போட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் விட்டோம்னா போதும், நல்லா வெந்துடும் கசகசன்னு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், பார்த்து வச்சுட்டேன். இப்போ கழுவுனா போதும். கழுவிட்டு பருப்பு வெந்ததுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கீரையோட அளவை பொறுத்து பருப்பு கூடவோ குறைவோ போட்டுக்கோங்க. பருப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, எப்போவுமே கீரை தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து கடைசல் வந்து கீரை கடைசல் மாதிரி இருக்கும். இல்லைன்னா பருப்பு நம்ம கடைஞ்சி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் டேஸ்ட் வரும். ஸோ அதை மட்டும் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. கடைஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடைய பருப்பு கடைசல் செய்யாதவங்களுக்காக இந்த வீடியோ, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எங்களுது வந்து உப்பு தண்ணிங்க போர் தண்ணிங்கிறதுனால சரியாக வேகவே மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக வேக மாட்டேங்குது. இதில் வந்து நான் எண்ணெயும் விட்டு பார்த்துட்டேன், உப்பும் லைட்டாக போட்டு பார்த்துட்டேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் குக்கரில் வச்சா சீக்கிரமாக நல்லா மசிஞ்சிருது. ஆனால் இந்த மாதிரி போசியில் வச்சோம்னா சீக்கிரமாக வேகிறதில்ல. இது நல்லா வேகட்டும். இப்போ அரை வேக்காடு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இங்கே வந்து இப்போ கீரையை நல்லா கழுவி வச்சுட்டேன். இந்த தண்ணியில் இன்னொரு டைம் அலசி நம்ம வந்து பருப்புக்குள்ளே போட்டுக்கணும் வெந்த உடனே. இதுக்கு வந்து தாளிப்புக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு நாலஞ்சு, பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. இது எல்லாமே வந்து ஒன்றா ரெண்டா நல்லா தட்டி வச்சுருக்கேன். சீரகம், கொத்தமல்லி, குருமிளகு, பூண்டு இதெல்லாம் ஒன்றா ரெண்டா தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு கீரை பருப்பு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூடவோ குறைவோ போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். நான் என் வந்து கால் டம்ளர் பருப்புக்கு தேவையான அளவு வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நல்லா எடுத்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்புறமா கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து வரமிளகாய். இதுக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்தோம்னாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் இல்லை அப்படிங்கிறனால நான் வரமிளகாய் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க, சின்ன வெங்காயம் நிறைய முடிஞ்ச அளவுக்கு தொளிச்சு போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா வரும். வந்து இதை நம்ம வந்து பருப்பு வெந்ததுக்கப்புறம் கீரையை சேர்த்துட்டு கீரை வெந்ததுக்கப்புறம் தாளித்து உள்ளே கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கீரையை சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்து இந்த அளவு இருந்தால் போதும். ஏன்னா தண்ணி குறைவாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் கீரை. ஏன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் கடைசல் நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா கீரை சீக்கிரமாக வெந் வெந்துடும் டக்குன்னு. வந்து கீரையை போட்டுட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாளிச்சு கொட்டுறதுக்காக எண்ணெய் ஹீட் பண்ணிட்டேன். பாருங்க, இது ஒரு பக்கம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம போட்ட கீரை அடையாளம் தெரியாமல் போயிட்டு இருக்கு.
வேக வேக கீரை இருக்கிற தடமே தெரில. இன்னும் இதுக்கு நம்ம பருப்பு எக்ஸ்ட்ரா போட்டோம்னா பருப்பு குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால தான் கொஞ்சமாக பருப்பு சேர்த்தேன். எவ்வளோ கீரை இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்க. அதனால கீரை அதிகமாக போட்டு பருப்பு க குறைவா இருந்தால் தான் கீரை கடைசல் மாதிரி இருக்கும். இல்லைன்னா பருப்பு கடைசல் ஆயிடும். உங்களுக்கு வீட்டில் அதிகமாக இருக்காங்கன்னா நீங்கள் பருப்பு அதிகமாக போட்டே செய்யலாம், ஏன்னா பத்தாதுல்ல. இப்போ வந்து நம்ம தாளிச்சிட்டு இருக்கோம்ல, அது வெந்ததுக்கு ஒன்னே இதெல்லாம் கொட்டிடலாம். லாஸ்ட்டாக உப்பு போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். நல்லா வதங்கினோடனே நம்ம கொட்டிக்கலாம். இதில் வந்து வெங்காயம் வந்து ஒன்றா ரெண்டா வதங்கினா தான் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த கீரை குழம்பு நம்ம சாப்பிடும்போது வெங்காயம் வந்து வாய்க்கு வந்தால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது வெங்காயம் ஃபேவரட்டாக இருக்கிறவங்களுக்கு அது அப்படித்தான் நல்லா இருக்கும். நான் வந்து அப்படி தான் சாப்பிடுவேன். அதனால் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து உள்ளே கொட்டிடலாம். மொபைலை பிடிச்சிட்டு செய்யறதுனால கரண்டி மேலேயே கொட்டிட்டேன். இப்போ வந்து இது ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கூட தேவையில்லை. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு உப்பு போட்டு கடையணும். உப்பு வந்து இப்போ நான் தேவையான அளவு சேர்த்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து கடைய போகிறேன். கடையும் போது உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா வடித்து ஒரு குண்டால வச்சுட்டு நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சிட்டு அப்புறம் அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதிகமாக தான் போச்சு எனக்கு தண்ணி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் நம்ம கடைய முடியாது. நெகு நெகுன்னு நல்லா நெகு நெகு நெகுன்னு கடைஞ்சிட்டா தான் பருப்பு டேஸ்ட் வரும். அதனால் இந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து இருத்து வச்சுட்டு அப்புறமா கடைஞ்சிட்டு அப்புறம் உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தெரிச்சிரும், கடையவே முடியாது. அவ்வளோதான் வெந்துருச்சு பாருங்க. ரெண்டே நிமிஷம் தான் கீரை வெந்துருச்சு பார்த்தீங்களா. கீரை இருக்கிறதே தெரில, வெறும் பருப்பு தான் இருக்கு. கடைஞ்சிட்டு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. வந்து கடையிறதுக்கு முன்னாடியே கடையிறதுக்கு முன்னாடியே உப்பு செக் பண்ணிட்டு அப்புறமா பத்தலைன்னா போட்டு கடையுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நான் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துட்டு கடையிறேன். கடைஞ்சிட்டு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி வந்து தண்ணியை வந்து நல்லா வடிச்சிருங்க ரசத்தை, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து கடைஞ்சிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்து தான் ஆகணும், ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். சேர்த்துக்கோங்க லாஸ்ட்டில். இப்போ கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், பருப்பையும் கீரையும் நல்லா கடைஞ்சிட்டேன். நல்லா க்ரீன் கலரில் சூப்பராக வந்திருக்கு. பரவாயில்ல, நான் கூட கீரை கம்மியாக தான் இருக்குது, அதனால் எல்லோ கலரில் தான் இருக்கும் பருப்பு குழம்பு மாதிரி அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு பருப்பு நான் குறைவாக போட்டதுனால இந்த கலரில் வந்திருக்கு. இப்படி இந்த கலரில் இருந்தால் தான் நமக்கு வந்து கொஞ்சம் கீரை குழம்பு அப்படிங்கிற ஃபீலே வரும். ரொம்ப குறைவாக கீரை போட்டிங்கன்னா மஞ்சள் கலரில் பருப்பு மாதிரியே இருக்கும்.
பாருங்கள் எப்படி சூப்பராக கடைஞ்சிட்டு, இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்தில் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் இப்படி தயிர் மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் வடித்து வச்சிருந்த எல்லா தண்ணியுமே வந்து கடைசியில் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து பருப்பையும் கீரையும் கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தாளித்து கொட்டுவாங்க. அப்படியும் நீங்கள் செய்யலாம். நம்ம வந்து அரை வேக்காடாக போட்டால் இங்கே பாருங்க வெங்காயம் தெரியுதா? அதுக்காகத்தான் வந்து அரை அரை வேக்காடாக போட்டோம்னா இப்படி வெங்காயம் நல்லா மசியாது, அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக சொன்னேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் வந்து கீரை குழம்பு வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். பருப்பு குழம்பு வைக்க தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். கீரை பருப்பு குழம்பு, கீரை பருப்பு கடைசல் அப்படின்னு வச்சிடலாம் பேர். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.